இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா 1 kg பெப்பர் சிக்கன் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மசாலாவை இன்றைக்கி வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், மிளகு வந்து 2 ஸ்பூன், 1.5 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, 3 லவங்கம், ஒரு ஏலக்காய். அதை இதில் சேர்த்துட்டு முதல்ல வறுத்துக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து வரமல்லி வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 காஞ்ச மிளகாய், முந்திரி பருப்பு இந்த அளவுக்கு ஒரு 10 இல்லைன்னா ஒரு 12 இருக்கும், அவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகாய் வத்தல் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூள் வேணால் கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவு வறுப்பட்டதும் நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு ஆற வச்சு அரைச்சி பொடியாக்கிக்கலாம். அதே கடாயில் இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்துக்கங்க. இந்த அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் 10 பூண்டு பற்களை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் வர அளவுக்கு இதை வந்து எண்ணெயிலே வறுத்துக்கலாம். பூண்டு இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனதும் 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியதும் 2 பெரிய சைஸ் தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. தக்காளியும் இந்த அளவுக்கு வதங்கியதும் ஒரு 2 ஸ்பூன் இருக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் எண்ணெயிலே சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதும் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கிற 1 கிலோ சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம எண்ணெயிலேயே கலந்து விடலாம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்தோம். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்துட்டு வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு மூடி போட்டு மூடி மீடியமுக்கும் கொஞ்சம் குறைவான ஃப்ளேமில் வேக விடலாம். பாருங்கள், நான் தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கல. இதில் எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். இப்படியே ஒரு 50% குக் ஆகட்டும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பவுடரை சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா அரைச்சி வச்சுருந்தாலும் கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள் ஒரே ஒரு ஸ்பூன் இந்த ஸ்பூனால் சேர்த்துக்கங்க, போதும். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை கொஞ்சம் மட்டும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்திங்கன்னா அது கூட வேகும்போது நல்லா வாசனையை கொடுக்கும் அது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், போதும். இந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். மசாலாவை வந்து நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும். மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் வந்து 90% வந்து குக் ஆயிடுச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பவுடரை முழுசாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து இறக்கலாம். திரும்பவும் மூடி போட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே சிம்லேயே வைங்க. பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக நம்ம பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சொன்ன முறையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்களும் ஒரு முறை இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே மேலோட்டமாக கொத்தமல்லி தழையை தூவி சர்வ் பண்ணிடலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.